வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறும் நிலையில் டெல்லியில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பாஜக மற்றும் காங்கிரஸ் அணியினர் தனித்தனியாக மனு அளித்த நிலையில் அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையிலும் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் அறுபத்தி நான்கு கோடியே இருபது லட்சம் பேர் வாக்களித்ததாக கூறினார். இது ஜி செவன் நாடுகளின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையை விட ஒன்றரை மடங்கும் இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகளின் வாக்காளர் எண்ணிக்கையை விட இரண்டரை மடங்கு அதிகம் என்றும் அவர் தெரிவித்தார். தேர்தலில் நாட்டு மக்கள் வரலாறு படைத்திருப்பதாக குறிப்பிட்ட அவர், தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு எழுந்து நின்று வணக்கம் தெரிவித்தார். நடத்தை விதிகளை மீறியதற்காக பல்வேறு தலைவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் பாரபட்சமின்றி சோதனைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையங்களில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக கூறிய ராஜீவ்குமார், வாக்கு எண்ணிக்கை சிசிடிவி கேமராக்களில் பதிவு செய்யப்படும் என்று தெரிவித்தார்.